ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? ரொம்ப நாளாச்சு வீடியோ போட்டு போடவே இல்லை. சரி இன்றைக்கி போடலான்னு சொல்லிட்டு வீடியோ போடுறேன். காலையிலே வேர்க்கடலையும் சுண்டலும் ஊற வச்சுருந்தேன் கலந்து. சரி ஈவினிங் டைமில் அவிச்சு சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஊற வச்ச நேரம் என்னமோ மழை செம்ம மழை கொட்டு கொன்னு கொட்டினிச்சு. சரி வேக வச்சதை நல்லா ஊற வச்சதை நல்லா வேக வச்சு வெங்காயம், தக்காளி, உப்பு, மிளகாய்த்தூள், லைட்டாக சாம்பார் தூள் போட்டிருக்கேன். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி நம்ம அவிச்சு வச்சுருக்க சுண்டலையும் வேர்க்கடலையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டா காரம் சாரமாக செம்ம டேஸ்ட்டுங்க, வேறு லெவலில் சூப்பராக இருந்துச்சு. மழை செமையான மழை கொட்டி எடுத்துகிட்டு அந்தளவுக்கு மழை. கருவேப்பிலை 2 கொத்து சேர்த்துருக்கேன். இப்போ வேக வச்சதை அதை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். போட்டு நல்லா கலந்து அந்த காரமாக நல்லா இறங்கணும். காரம் நல்லா தூக்கலாகவே போட்டிருக்கேன். மழைக்கு அதுக்கும் காரம் சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். சாப்பிட்டா வேறு லெவலில் சூப்பராக இருந்துச்சு டேஸ்ட்டு. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த பஸ் ஸ்டாண்ட்லாம் இந்த மாதிரி விற்பாங்க, சாப்பிட்ருக்கேன். கண்டிப்பாக உங்களுக்கும் பிடிக்கும். மழையை பாருங்கள் எப்படி வெளுத்து வாங்குதுன்னு. சரியான மழைங்க, மழை செம்ம மழை கொட்டி எடுத்துருச்சு. அப்புறம் நான் சூடாக காரமாக சுண்டலும் வேர்க்கடலையும் சாப்பிட்டுட்டு லைட்டாக டீ குடித்தா சூப்பராக இருந்துச்சு. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மட்டும் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Okay, bye.